வணக்கம் மருது உறவுகளே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு முதல்வர் என்பவருக்கு மக்கள் நலன் சார்ந்த பல வேலைகள் உள்ளது. ஒரு முதல்வர் ஷாப்பிங் செல்கிறார் என்றால் அவருக்கு வேலையே இல்லை என்று நாம் எடுத்துக் கொள்ளலாம். அப்படிதான் தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் கனவுலகில் வாழ்கிறார் என்று நாம் பல முறை கூறியிருக்கிறோம். அப்படிதான் அவரின் செயல்பாடுகள் இருந்து வருகிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு சுற்றுலா செல்ல ஷாப்பிங் சென்றதாக நேற்று ஒரு செய்தி வந்தது. நமக்கு எழும் சந்தேகம் என்னவென்றால், ஷாப்பிங் செல்லும் அளவுக்கா திரு ஸ்டாலின் அவர்கள் வேலை இல்லாமல் சுதந்திரமாக இருக்கிறார்? தமிழ்நாட்டில் மக்களின் குறை ஆயிரம் உண்டு. நேற்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் ONGC சார்பில் எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்படும் என்று செய்தி வந்தது. ஆனால் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ்நாட்டில் எண்ணெய் கிணறுகள் அமைக்க அனுமதி தரமாட்டோம் எனவும் மாநில சுற்றுச்சூழல் ஆணையம் அனுமதி வழங்கியது அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது என்றும் திட்டத்தை அனுமதிக்க முடியாது என்றும் அறிக்கை விட்டுள்ளார். இப்படி ஒரு குளறுபடியான அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்கையில் வெளிநாடு சுற்றுலா செல்ல ஷாப்பிங் செல்வது எல்லாம் ஒரு முதல்வருக்கு மக்களை பற்றி அக்கறை இல்லாத நிகழ்வாகவே நாம் பார்க்கலாம். கடந்த காலங்களில் மீத்தேன் திட்டத்திற்கு தெரியாமல் கையெழுத்து போட்டுவிட்டேன் என கூறியவர் இதே ஸ்டாலின் அவர்கள்தான். டெல்லியில் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் நிலவும் மோசமான காற்று மாசுபாடு தென் பகுதிகள் நோக்கி நகர்வதாகவும் கூறப்படுகிறது. அப்படி நடக்கும் பட்சத்தில் காற்று மாசுபாட்டால் அதிகம் பாதிக்கப்பட போவது தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள். ஒருவேளை ONGC எண்ணெய் கிணறுகள் அமைக்கப்பட்டால் தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழல் மோசமான நிலைக்கு தள்ளப்படும். இப்படி சுற்றுச்சூழல் பேராபத்து சந்திக்கப் போகும் இன்றைய காலகட்டத்தில் அதை எப்படி மீட்டு எடுக்க வேண்டும், அதற்கான நடைமுறை என்ன என்று நடவடிக்கை எடுப்பதுதான் ஒரு முதல்வரின் வேலை. ஷாப்பிங் செல்வது இல்லை. ஒரு முதல்வர் என்பவர் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர். மாநிலத்தில் அவருக்கு தேவையான ஆடைகளை ஒரு போன் கால் செய்து வீட்டிற்கு வர வைத்து பார்க்கலாம். ஆனால் நேரம் ஒதுக்கி ஷாப்பிங் செல்வது எல்லாம் தனது கடமைகளை மறந்து கனவு உலகில் அவர் வாழ்வதாகவே நினைக்க தோன்றுகிறது. அப்படி அவர் கனவுலகில் வாழ்வதால் தான் பணி நிரந்தரம் கேட்டு போராடிய தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அவரது கண்ணனுக்கு தெரியவில்லை. இப்படி மக்களை பற்றி சிந்திக்காமல் அதிகாரிகளை ஆட்சி செய்ய அனுமதிக்கும் முதல்வர் தமிழ்நாட்டின் நலனுக்கு கேடு விளைவித்துக் கொண்டு இருக்கிறார். மக்களை பற்றி அக்கறை கொள்ளாத திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி தொடருமேயானால் தமிழ்நாடு அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும். மக்கள் மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டார்கள் என்று நம்புகிறோம். சாதிய ஆணவம் என்று பேசும் திருமாவளவன் தலித் சமூகத்தை சேர்ந்த பெண் கலப்பு திருமணம் செய்தார் என்பதற்காக அவரது கட்சியைச் சேர்ந்தவர் தலித் சமூக பெண்ணை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளார்.
மேலையூர்லேருந்து பேசுகிறேன்.
நான் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு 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 இட பிரச்சனையில சண்டையில எங்க வீட்டுக்காரங்களை ஆள் வச்சு அடிக்க வந்தாரு. அதனால நான் சம்பத்து பேரில், சம்பத்து கண்ணா இவங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் செம்பனார்கோவில் ஸ்டேஷன்ல. அதுக்கப்புறம் அவங்க அமைதியா விட்டுட்டு இப்போ எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஊரை விட்டு ஒதுக்கி 10 நாள் ஆகுதுங்க. நான் பெட்டி கடை வச்சிருக்கேன். இந்த கடைக்கு யாரும் வரக்கூடாது. அவ கடையில போய் ஜாமான் வாங்கினா 2500 ரூபா அவதாரம். மகளிர் குழு தலைவியா இருக்கேன் நானு. தலைவியா இருந்தா அந்த குழுவுல அவ கூட சேர்ந்து யாரும் போகக்கூடாது. போய் போறவங்கள நடத்துறோம் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க சார். என்னையும் தகாத வார்த்தைலாம் பேசுறாங்க சார். வார்த்தையே சொல்ல முடியாத வார்த்தை. எங்க வீட்டுக்காரங்கள இன்னைக்கு காலையில கூட பிரச்சனை, நம்ம ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம், அவன்கிட்ட ஏன்டா பேசுறீங்க அப்படின்னு ஊர்ல பேசுறவங்களையும் போய் மிரட்டுறாங்க சார். எஸ்பி சார்கிட்ட மனு கொடுத்துருங்க சார். எஸ்பி டிஎஸ்பி சாரை போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. டிஎஸ்பி சார் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க சார். நான் பெட்டி கடை வச்சிருக்கேன் சார். அந்த கடைக்கு வந்தா 2500 அவதாரம். என் கடையில யாரும் ஜாமான் வாங்கினா என் கடையில உள்ள ஜாமான் ஃபுல்லா வீணா போச்சு சார். அதே எனக்கு பெரிய பாதிப்பு சார். நான் குழு கடை வாங்கி அந்த கடை வச்சேன் சார். எனக்கு எந்த உதவியுமே கிடையாது. கலப்பு திருமணம் பண்ணதுனால எங்க அப்பா வீட்டுல சைட்ல இருந்து எனக்கு எந்த சீரும் செய்யல. அந்த கடையை நான் ஏதோ நம்ம பசங்களுக்கு ஏதாவது உதவும் அப்படின்ட்டு வச்சிருக்கேன். இந்த கடை ஃபுல்லா நாசம் சார். இப்ப யாருமே ஒரு ஆளு கூட ஜாமான் வாங்குறது இல்ல. யாருமே வர்றதும் கிடையாது சார். அவரு சம்பத்துக்கு பயந்துகிட்டு தான் வராம இருக்காங்க. யாருக்காகவும் வரல, சம்பத்துக்காக பயந்துகிட்டு தான் வராம இருக்காங்க. அவர் ஒரு ஆளு தான். அவரு திருமாவளவன் கட்சியில இருந்துகிட்டு அவர் ரொம்ப மிரட்டுறாரு சார் எங்களை.
அந்த பெண் நடத்தும் கடையில் யாரும் பொருள் வாங்கக் கூடாது என்று ஓர் கட்டுப்பாடு போட்டுள்ளார். தன் கட்சிக்குள்ளே 1000 பாகுபாடு வைத்துக் கொண்டு ஊருக்கு உபதேசம் செய்வது எல்லாம் முட்டாள்தனமான செயல். ஊருக்கு உபதேசம் செய்யும் முன் திருமாவளவன் தனது கட்சியை சரி செய்து கொள்ள வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.